என்ன என்பது பாமரர்களுக்கும் மிக தெளிவாக போய் சேர வேண்டும். இந்த தேர்தல் பத்திரம் என்பது லஞ்சத்தினுடைய மறு வடிவம், ஊழலினுடைய மறு வடிவம். அந்த லஞ்சத் தொகையை, அந்த ஊழல் தொகையை யார் யாருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ இன்றைக்கு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு எஸ்பிஐ வங்கியில் 1000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும், 1 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும், 1 கோடி வரைக்கும் அந்த பத்திரங்களை நம்ம வாங்கலாம். இதில் வருடத்திற்கு 4 முறையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஜனவரியில், ஏப்ரலில், ஆகஸ்ட்டு, இது போல் ஜூன், இது போல் ஒவ்வொரு 4 மாதத்திற்கும் ஒரு முறை. முதல் 10 நாட்கள் நீங்கள் தேர்தல் பத்திரத்தை வாங்கிடலாம். எவ்வளவு ரூபாய்க்கு? 1000த்திலிருந்து 10,000, 1 லட்சத்திலிருந்து 10 லட்சம், 1 கோடி ரூபாய். இப்போ நீங்கள் 1 கோடி ரூபான்னா நீங்கள் 10 பத்திரம் வாங்கிடலாம். தேர்தல் பத்திரம் 10 கோடி ஆகிடுது. இன்னைக்கு வாங்குகிறவர்களுடைய தகவல் ரகசியமாக வைக்கப்படுகிறது. அந்த வாங்கக்கூடிய நிறுவனம் எந்த அரசியல் இயக்கத்திற்கு கொடுக்கிறதோ அது ரகசியமாக வைக்கப்படுகிறது. அந்த எந்த அரசியல் கட்சி அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்குகிறதோ 15 நாட்களுக்குள்ள அவர்கள் வங்கியில் போய் அதை மாற்றிடணும். அப்படி இல்லைன்னா அந்த வங்கியில் இருக்கிற அந்த ஃபண்டு அப்படியே பிரதமர் நிவாரண நிதிக்கு போயிடும். இப்போ இதில் இன்னொரு நீட்சியும் இருக்குதுல்ல. இந்த கட்சிகள் மாற்றின தொகை போக பிரதமர் நிவாரண நிதியில் எவ்வளவு தேர்தல் ஃபண்டு சேர்ந்துங்கிற விவரமும் நமக்கு பிற்காலத்தில் இப்போ தெரிய வரும். இது யார் எதுக்காக செய்கிறாங்க? ஒரு பிரபலமான நிறுவனம், அது எதுன்னா வச்சுக்கோங்க, ஸ்டீலாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், தகரமாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், காகிதமாக இருக்கட்டும், சிமெண்ட்டாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நிறுவனம். உதாரணத்துக்கு காலையில் 7 மணிக்கு கடை திறக்கிறாங்க. 7 மணிக்கு கடை திறந்து இரவு 10 மணி வரை வியாபாரம் பண்ணுறாங்க. காலை 7 மணிலேருந்து மாலை 5 வரைக்கும் ஒரு ரசீது புக்கை அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ரசீது புக்கில் 1ஆம் நம்பர் பில்லுலேருந்து 10,000 வரைக்கும் பில்லு போகுது. அவ்வளோ வியாபாரம் அவர்களுக்கு ஆகுது.
திருப்பி என்ன செய்கிறாங்க, 5 மணிக்கு அதே 1ஆம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து 10,000 வரை 5 to 10 நேரத்தில் நடத்துகிறாங்க. அப்போ மொத்தம் அங்கே 20,000 பில்லு ஓடி இருக்கு. ஆனால் இங்கே கணக்கு காட்டப்படுவது 10,000. அந்த 1 to 5 இருக்கிறது தான் அரசாங்க கணக்குக்கு போகுது. இந்த சாயந்தரம் ஆரம்பிக்கிற 5 மணிலேருந்து 1லேருந்து 10,000 ரசீது, அது அப்படியே ஓனர் எடுத்துக்கிடுவார். அதுதான் கருப்பு பணம். சரி, இந்த காலை 7லிருந்து மாலை 5 வரை ஓட்டுனா 1ஆம் ரசீதியிலிருந்து 500க்கு உண்டான வரியையாவது அவர்கள் கட்டியிருக்கிறார்களா என்றால், அதற்கு பதிலாக இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி குறிப்பிட்ட கட்சிக்கு ஊழல் பணமாக, லஞ்ச பணமாக, தேர்தல் நிதியாக கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த வாங்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்கிறது? அந்த தேர்தல் பத்திரத்தை கொடுத்த நபரினுடைய நிறுவனத்தினுடைய வருவாய் கணக்கை மறைக்கிறது. இல்லை அவங்க குறைந்த கணக்கு காட்டியதை ஏற்றுக்கொள்ளுகிறது. அவர்கள் மீது வருமான வரித்துறை பாய்வதில்லை. இந்த ஈடி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த சலுகை பெறுவதற்காக எல்லா முரட்டு நிறுவனங்களும் இதை பண்ணியிருக்கு. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனோம்னா, நான் போர்டு பார்த்துக்கிட்டே போகிறேன். ஒரு கடையில் 3000 ரூபா போட்டிருக்கான் பஃபட். அதில் எல்லாமும் இருக்குது. ஃபுல் மீல்ஸ் சாப்பாடு இருக்குது, காடை இருக்குது, கவுதாளி இருக்குது. இலையில டிஸ்கவரி சேனலே செத்து கிடக்கும். மீன், கொக்கு, நண்டு எதெல்லாம் சாப்பிட உகந்ததோ எல்லாமே இலையில செத்து கிடக்கும். விலை 3000. என் கையில் இருக்கிறது 100 ரூபாய். இப்போ நான் அந்த சாப்பாடு போர்டை பார்த்தோன்னா எச்சு ஊறுது. இது எப்படியா சாப்பிடணுமே, நல்லா இருக்குமே. ஆனால் நட்சத்திர ஹோட்டலாக இருக்கே. இருந்தாலும் உள்ள மனதைரியத்தோடு நுழைந்து எல்லாத்தையும் ஆற அமர நல்லி எலும்பு, நெஞ்செலும்பு எல்லாத்தையும் போட்டு கடித்து குதறி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு பல்லு குத்துற குச்சோட கல்லால் வந்து நிற்கிறேன். பில்லு 3000 கொடுன்றாங்க. ஐயா பர்ஸை நான் மறந்துட்டேன், என்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது. வாட்சு தந்துட்டு போகிறேன், இல்லை மொபைல் தந்துட்டு போகிறேன். கல்லால் இருக்கிறவர், இல்லை இல்லை நீ மோசடி பண்ணுற, நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்க போகிறேன்னா அங்கேருந்து காவலருக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவலர் அங்கே இருந்து வராரு. யார் அக்யூஸ்டு, யார் இங்கே என்ன பண்ணதுன்னு பேசிக்கிட்டே கடையில் இவருக்கு ஒரு பஃபட் ஆர்டர் கொடுக்குறாரு. அதே மாதிரி சாப்பாடு, காடை, கௌதாரி எல்லாமே வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இந்த பில்லு கொடுக்காம சாப்பிட்டோடனே நான் பார்த்துக்கிறேன்ட்டு கூப்பிட்டு போய் கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த சாப்பிட்டவருடைய கையில் உள்ள 100 ரூபாயை வாங்கிட்டு அவர் அனுப்பிடுறாரு. பலன் யாருக்கு போகுது பாருங்க. அப்படித்தான் இந்த அரசாங்கம் இந்த அதிக மதிப்பு அரசு சொத்தை சாப்பிட்டு, அரசு மின்சாரத்தை உபயோகித்து, அரசு கொடுக்குற சலுகைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாமல் தேர்தல் நிதியாக கொடுத்து விடுவது. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் 5 தடவை பிரதமர் இங்கே வந்துட்டாருன்னா 5 அடிக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சி கொடி இருக்கு. எந்த கிளைக்கழகத்தில் அவ்வளோ கொடி வச்சிருக்கிறாங்க, எந்த வட்டத்தில் அவ்வளோ கொடி வச்சிருக்கிறாங்க, எந்த பகுதி செயலர் அவ்வளோ கொடி வச்சிருக்கிறாரு, எந்த மாவட்ட செயலர் அவ்வளோ கொடி வச்சிருக்கிறாரு? ஒன்றும் கிடையாது. முக்கியமான ஆளுகளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு லோடு கொடி வேணும்னா வந்து இறக்கிடுவாங்க. அதுவெல்லாம் தேர்தல் பத்திரத்தினுடைய இன்னொரு வடிவம். அவர் நகைக்கடை வச்சிருக்கவனா இருப்பான், ஒரு போலி கணக்கு, இல்லை தொழிற்சாலை வச்சவனா இருப்பான், ரசாயன தொழிற்சாலை. இது போலதான் முறைகேடு நிறைய நடந்திருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? பாலுக்கு பூனையவே காவல் வச்சிருக்கோம், திருடங்கையிலே சாவியை கொடுத்துட்டோம். இந்த கட்டமைப்பில் தான் வந்து போச்சு. ஆனால் அந்த பெரிய கட்சிகள் என்ன செய்யுது? புழு வச்சு மீனை பிடிக்கிற மாதிரி, வடை வச்சு எலியை பிடிக்கிற மாதிரி, இந்த சின்ன சின்ன கட்சி தொண்டனுக்கு காலையில் இட்லி பொங்கல் வடை ஆவி பறக்க, மதியானம் முட்டை லெக் பீஸோட பிரியாணி, சாயந்தரம் குவார்ட்டரு பாக்கெட்டில் 1000 ரூபாய் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரு மயக்க நிலை வந்துடுது. ஏப்பா நம்ம கட்சியில் இவ்வளோ கொடுக்குறாங்களே, அது அண்ணா திமுக கொடுக்குது, திமுக கொடுக்குது. அது மாத்திரம் இல்லாமல் 100 நாள் வேலை திட்டம் மாதிரி அந்த ஊரில் தினக்கூலி செய்கிறவங்கள அப்படியே எடுக்கிறாங்க. இன்னும் சில கிராமங்கள், சின்ன பகுதிகள்லாம், குடிசை பகுதிகள்லாம், குடிசை மாற்று வாரிய பகுதிகள்லாம் போனீங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர், 5 பேர் 5 கட்சிக்கு வேலைக்கு போடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் 1000 ரூபா கிடைக்குது. தகப்பன் திமுக வண்டியில் ஏறுனா, தாய் அண்ணா திமுக வண்டியில் ஏறுனா, பையன் வேற ஒரு கட்சி வண்டியில் ஏறி எல்லாம் போயிடுவாங்க. அப்போ இந்த பணம் எப்படியெல்லாம் வருது பாருங்க. அதுபோல் இந்த ஒரு மிகப்பெரிய மோசடியானது இதில் நடந்திருக்கிறது. நடிகர் சோ தான் சொல்லுவார், அரசியல் நிற்கிறவங்க எல்லாமே அயோக்கியத்தனம் பண்ணாங்க, யாருக்கு தான் ஓட்டு போடுறது? குறைச்சளவில் யார் அயோக்கியத்தனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்பாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ சில அரசியல்வாதிகளை நம்ம தூய்மையானவர்கள்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க எப்படி தூய்மையானவர்களாக இருக்காங்கன்னா, வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்காதனால அவங்க இன்னும் தூய்மையாளர்களை வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை வாய்ப்பு கிடைக்குமானால் அவர்கள் இவர்களை விஞ்சியவர்களாக இருப்பார்கள். இந்த தடவை மனசாட்சியை கையில பிடிச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. பிடிச்ச தலைவர்களுக்குன்னு ஓட்டு போடாதீங்க. இதே எஸ்பிஐ வங்கியில கணக்கு வைத்திருப்பவர்கள் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு காசு பிடிக்கிறாங்க. அப்ப நம்மகிட்ட அவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க. இந்த ஃபாஸ்ட்ராக் நெடுஞ்சாலையில் அது வந்து ஃபாஸ்ட்ராக் மூலியமாக தான் பணம் கட்டணுமா? கேஷாக கட்டினா 2 பங்கு. அப்போ ஏழைகளுக்கு அபதாரம். கரண்ட் பில்லு கட்டல, ஃபீஸ் கேரியர் பிடிங்கிட்டான், 160 ரூபா கூட கட்டணும். இதெல்லாம் ஏழைகள் அனுபவிப்பது. தண்ணி வரி கட்டலையா கட் பண்ணிடுறான். கரண்ட் பில்லு கட்டலையா கட் பண்ணிடுறான். அப்போ ஏழைகளுக்கு உடனே தண்டனை. 100 ரூபா திருடிட்டானா பிட் பாக்கெட்டா, அவனை அடித்து தர தரனை இழுத்துட்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவன் புகைப்படத்தை சென்ட்ரல்லையும் போலீஸ் ஸ்டேஷன்லையும் பஸ் ஸ்டாண்ட்லேயும் மாட்டி, இந்த 100 ரூபாய்க்கு தான். 1000 ரூபா திருடினவங்களுக்கு அந்த இதே கிடையாது. அரசியல்வாதிகளுக்கும் சாதாரண திருடர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, சாதாரண திருடன் வந்து தண்டனையை அனுபவிக்கிறான். இந்த அரசியல்வாதிகள் அப்படி இல்லை. அந்த வர்றதெல்லாம் ஷேர் பண்ணிடுறாங்க. இது குஷ்வந்த் சிங் கதை தான் ஒன்று ஞாபகம் வந்தது. நம்மால் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறான். அங்கே வெளிநாட்டுக்கு போனோம்னா பசி நேரத்தில் ஹோட்டலில் தேடுறான். தேடுகிற பொழுது அங்கே இந்திய உணவு சைனீஸ் உணவுன்னு ஒரு போர்டு 2 இருக்குது. இந்திய உணவுக்குள்ளே போகிறான். அந்த இந்திய உணவுக்குள்ளே போனாக்கா சைவம் அசைவம்னு ஒவ்வொரு பக்கம் போர்டு போகுது. சரி, அசைவம் சாப்பிடலாமேன்னு அசைவம் பக்கத்தில் போகிறான். அங்கே போனோன்னா ஒரு 2 வழி போகுது. அதில் ஒன்று நெய் வனஸ்பதினு போகுது. அந்த நெய்ங்கிற பகுதியில் போகிறான். அங்கே போய் ஒரு இடத்துல நிற்கிது. அங்கே 2 போகுது, ரொக்கம் கடன்னு போகுது. அடடா, அதில் கடனும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த கடனுங்கிற பகுதியில் நுழையிறான். அங்கே போனால் வெளியே போகும் வழின்னு தான் இருக்குது. அப்போ இந்த வெளியில் யார் போகணும்? இந்த போர்டெல்லாம் படிச்சுட்டு பேராசையோடு வந்து கோடிகளை கொட்டி ஓட்டுகளை அள்ளி சேர்த்து மக்களுடைய தலையில் மெகா அரைக்கலான்னு நினைக்கிற அரசியல்வாதிகள்லாம் வெளியில் போகணும். உங்களில் ஒருத்தன், நம்மளில் ஒருத்தன், யாரோ ஒருத்தன் வருவான். அவன் கையில் இந்த நாடு சிக்கும். அதுக்கு பிறகு இது மீண்டும் இங்கே காந்தி உருவாவார், காமராஜர் உருவாவார், கக்கன் உருவாவார், எல்லா அரசியல் அதிசயங்களும் நடக்கும். அதனால் எனக்கு 40 வருஷமாக ஒரு கட்சியில் இருக்கேன், 50ல் இருக்கேன், எங்கள் தாத்தா இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டார், அப்பா போட்டார் என்றெல்லாம் போடவே போடாதீங்க. உங்கள் தொகுதியில் அந்த வேட்பாளர் அவன் வந்து தகுதி உள்ளவன் தானா, எல்லா பிரச்சனைகளுக்கும் வரக்கூடியவன் தானா, இல்லை இது கவுன்சிலர் வேலை, இது வந்து எம்எல்ஏ வேலை, இது வந்து எம்பி வேலை, நான் மந்திரியாக இருக்கிறேன் வர முடியாதுன்னெலாம் யோசிக்கிறவங்களான்னு பார்த்து வாக்களியுங்கள். இந்த தேர்தல் பத்திரம் வாங்கி மோசடி செய்த அரசியல்வாதிகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவங்க தன்னிலை விளக்கம் கொடுக்கணும். குறிப்பாக ஒரு நிறுவனத்தில் வாங்கினா, இந்த நிறுவனம் எதுக்காக எனக்கு நிதி கொடுத்தது, இந்த நிறுவனத்திற்கு நான் என்ன செய்தேன் அப்படின்னு நேர்மையாக அவங்க அந்த நிறுவனத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லிட்டாங்கன்னா நம்ம அவங்கள தேர்வு செய்யலாம். இது அரசியல்வாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இதில் தண்டிக்கப்படணும். தயவு புதிதாக அரசியலுக்கு வருகிற இளைஞர்கள் இந்த தேர்தல் பத்திரம் என்பதை மிக விரிவாக இன்னும் 2-3 நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். இதுவே எஸ்பிஐ பேங்க் வந்து நமக்கு ஜூன் 31 வரைக்கும் டைம் கேட்டிருந்தது. நம்மளுடைய சந்திரசூட் நீதிபதி அவர்களை ஒத்துக்கல. அதனால் இப்போ பொதுவாக தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் புள்ளி விவரத்தோடு இந்த விவரங்கள் வரும். india பற்றி எரியும். அந்த நெருப்பிலே, அந்த அக்கினி பிளம்பிலே ஒரு உண்மையான ஜனநாயகம் மலரும். நன்றி, வணக்கம்.